ஒரு ஊரில் ஒரு உப்பு வியாபாரி இருந்தான். அவனிடம் ஒரு கழுதை இருந்தது. அவன் ஊரில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. பக்கத்து ஊருக்கு செல்லக்கூட ஆற்றை கடக்க வேண்டும். அவன் தினமும் அடுத்த ஊருக்குச் சென்று உப்பு மூட்டையை கழுதையின் முதுகில் ஏற்றி ஆற்றை கடந்து தன் ஊருக்கு வந்து உப்பு வியாபாரம் செய்து வந்தான். அப்படி செய்கையில் ஒரு நாள் உப்பு மூட்டையுடன் கழுதையை ஆற்றில் இறக்கி நடந்து வந்தபோது ஆற்றின் நீர்மட்டம் உயர உப்பு மூட்டை நனைந்து அதிலிருந்த உப்பு சற்று கரைய கழுதைக்கு சுமந்து வந்த சுமை சற்று குறைந்தது. இதனால் மனம் மகிழ்ந்த கழுதை அடுத்தடுத்த நாட்களில் உப்பை சுமந்து வரும்போது வேண்டுமென்றே தண்ணீரில் அமிழ்ந்து உப்பை கரைத்தது. இதனால் வியாபாரத்தில் நஷ்டமடைந்த வியாபாரி ஒரு நாள் கழுதை செய்யும் தந்திரத்தை அறிந்தான். உடன் கழுதைக்கு பாடம் கற்பிக்க எண்ணினான். அடுத்த நாள் அவன் கழுதையை கட்டி போட்டுவிட்டு உப்புக்கு பதில் பருத்தி பஞ்சை ஒரு மூட்டை வாங்கி வந்து கழுதையின் முதுகில் கட்டினான். வழக்கம் போல ஆற்றை கடக்கையில் கழுதை தண்ணீரில் அமிழ்ந்தது. பஞ்சு மூட்டை தண்ணீரில் நனைய மூட்டையின் சுமை ஏறியது. கழுதையும் கடக்க முடியாமல் ஆற்றை கடந்து கரைக்கு வந்து சேர்ந்தது. தனது ஏமாற்று வேலை இவ்வளவு நாள் தன்னை காப்பாற்றி வந்த வியாபாரிக்கு தெரிந்து விட்டதை எண்ணி வெட்கப்பட்டது. இனி நேர்மையாக நடக்க முடிவெடுத்தது. நாமும் நம்மை நம்பியவர் நம்பாதவர் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அப்படி செய்தால் ஒரு நாள் நம் செயல் அவர்களுக்கு தெரிய வரும். அன்று அவமானம் அடையும் நிலை வரும். அதற்கான தண்டனையும் நமக்கு கிடைக்கும்.